அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த நாட்களில் நாம் ரமலானுடைய காலங்களில் பசித்திருந்தோம், தாகித்திருந்தோம். பொய்யான பேச்சுக்கள், பொய்யான விடயங்கள், அதே போன்று பாவமான காரியங்களை எல்லாம் நாம் விட்டிருந்தோம். இரவு நேரங்களிலே அல்லாஹுக்காக நின்று கியாமுல்லைல் தொழுதோம், வணங்கினோம். எத்தனையோ மனிதர்கள் வாழ்நாளில் இரவிலே விழித்திருக்காதவர்கள் எல்லாம் ஃபஜ்ருக்கு முன்னால் சஹருடைய நேரத்திலே தொழுது அல்லாஹ்விடம் மன்றாடி உரையாடி கேட்டுக் கொண்டிருந்தோம். யா அல்லாஹ், என்னுடைய குற்றங்குறைகளை மன்னித்து விடு யா அல்லாஹ், என்னுடைய தவறுகளை மன்னித்து விடு யா அல்லாஹ் என்று ஏந்தப்பட்ட பல கரங்களும் வடிக்கப்பட்ட கண்ணீர் துளிகளும் இன்னும் காய்ந்து போகவில்லை. எங்களை பெருநாள் வந்திருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த ரமலானுடைய காலத்திலே செய்த அமல்கள் வணக்கங்கள் என்பது அது ரமலான் மாதத்தில் நாம் செய்த அமல்கள் வணக்கங்கள் என்று நாம் இந்த பெருநாளோடு அதை விட்டுவிடக்கூடாது. நாங்கள் ரமலானிகளாக இருக்காமல் ரப்பானிகளாக அல்லாஹுவை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். எம்முடைய தொடர்புகள் மாதத்தோடு இல்லாமல் மார்க்கத்தோடு இருக்க வேண்டும். நாம் அமல்களை நோக்கி செல்லாமல் நாம் அல்லாஹுவை நோக்கி செல்ல வேண்டும். எப்படி என்னுடைய நோன்பு இருந்ததோ, என்னுடைய தொழுகை இருந்ததோ, என்னுடைய கியாமுல்லைல் இருந்ததோ, என்னுடைய இதர பல வணக்கங்கள் இருந்ததோ, அது ஷவ்வாலில் இருந்து அடுத்த ரமலான் வரை மீண்டும் தொடர்ச்சியாக இருக்கும் என்ற ஒரு ஆசையும் சிந்தனையும் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு அடிப்படையான அம்சம்தான் நமக்கு இந்த ஈமானுடைய அறிவு. இந்த ஈமானுடைய அறிவை நாம் இந்த பெருநாளிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஈமானி அறிவு என்னவென்றால், அல்லாஹு தாலா சொல்கின்றான், வத்தகுல்லாஹ வயுஅல்லிமுக்குமுல்லாஹ் வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம். நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தருவான் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்றான். அன்புக்குரிய சகோதரிகளே, ரமலானுடைய மாதம் நோன்பு எதற்காக விதியாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நாம் கடந்த காலங்களில் கேட்டோம், லஅல்லக்கும் தத்தகூன், தக்வாவை உங்களுக்குள்ளே விதைப்பதற்காகத்தான் ரமலானுடைய மாதம் வந்திருக்கிறது, நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த தக்வாவை ஒரு மனிதன் ஷவ்வாலிலும் வைத்திருந்தால் அல்லாஹ் அவனுக்கு கற்றுக் கொடுப்பான். அது ஈமானி அறிவு. அந்த ஈமானி அறிவுதான் அமல்களில் இஸ்திகாமத்தை ஏற்படுத்தும் என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக குர்ஆனிலே சொல்கின்றான். எனவேதான் ஈமானி அறிவுதான் வஹீயினுடைய ஆரம்பம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே முதலாவது வசனங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்த வசனங்கள் நம் எல்லோருக்கும் தெரியும். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலாவது இந்த வசனங்களை இறக்கி வைக்கிறான். இக்ரா, ஓதுவீராக, படிப்பீராக, சிந்திப்பீராக, ஆய்வு செய்வீராக. குர்ஆனை நீங்கள் படிக்க வேண்டும், குர்ஆனை ஓத வேண்டும், குர்ஆனை சிந்திக்க வேண்டும். இந்த அறிவுதான் ரமலானில் எங்களுக்கு நாம் பெறுகின்ற பயிற்சியாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா சொல்கின்றான் நபியை பார்த்து, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், உங்களை படைத்த, மனித சமூகத்தை படைத்த, இந்த பிரபஞ்சத்தை படைத்த அல்லாஹுடைய பெயரை கொண்டு நீங்கள் ஓதுவீர்களாக என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். அவன்தான் மனிதனை கருவறை சுவரிலே அட்டை போன்று ஒட்டி கொண்டிருக்கும் பதார்த்தத்தில் இருந்து அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். இக்ரா வரப்புக்கல் அக்ரம், நபியை நீங்கள் ஓதுவீராக, படிப்பீராக என்று அல்லாஹ் வஹீனுடைய முதல் பகுதியை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். அதன் பிற்பாடு வந்த வசனங்களும் நூன் வல் கலமி வமா யஸ்ஸுரூன், கல்வியினுடைய முக்கியத்துவத்தை தான் சொல்லுகிறது. ஏன் அல்லாஹு தஆலா அப்படி சொல்கிறான் என்பதை அல்லாஹ் இன்னும் ஒரு வசனத்திலே தெளிவுபடுத்துகிறான். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணங்கி வழிபடுவதற்கு வேறு ஆண்டவன், நாயன், கர்த்தர், பிரம்மா, சாமி, தேவன் யாருமே கிடையாது என்ற இந்த ஏக இறை கொள்கையை நீங்கள் அறிந்து அதிலே இஸ்திகாமத்தாக இருங்கள். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நாங்கள் சிரம்பணிய மாட்டோம், அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இந்த ஈமானிய அறிவை நாம் இந்த பெருநாளிலே பெற்றுக்கொள்வோமாக இருந்தால் எங்களுடைய அமல்கள் அடுத்த ரமலான் வரை, ஆயுள் வரை, மௌத்து வரை அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லித் தருகிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலானுடைய காலங்களிலே நாங்கள் தொழுதிருப்போம். 5 நேர தொழுகையை இன்றைய பெருநாளுடைய தினத்திலே அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த மிக மகத்தான இந்த நாளிலே நாங்கள் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். நான் பெருநாளை எதற்காக தெரியுமா ஏற்படுத்தி இருக்கிறேன்? பெருநாளை ஏன் தெரியுமா அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான்? அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான்? வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக நீங்கள் அல்லாஹ்வை தக்பீர் சொல்லுங்கள், தக்பீர் சொல்லி அவனை பெரிதுபடுத்துங்கள், மாண்புபடுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த நேர்வழி தொடர்ந்திருக்க வேண்டும். அந்த நேர்வழி எப்படி இருக்க வேண்டும்? ரமலானில் 30 நோன்புகளோடு ஷவ்வால் பெருநாளோடு நாம் எடுத்த குர்ஆனை அடுக்கி வைத்துவிட்டு, நாம் தொழுத தொழுகைகளை ஓரமாக வைத்துவிட்டு, வடித்த கண்ணீர் துளிகளை ஓரமாக வைத்துவிட்டு, கியாமுல்லைலை ஓரமாக வைத்துவிட்டு நம்முடைய வாழ்க்கையை ஏனைய மாதங்களை போன்று கழிக்க ஆரம்பிப்போமாக இருந்தால் இந்த பெருநாள் என்பது நமக்கு அனாவசியமானது. அல்லாஹ் ஏன் தந்திருக்கிறான், ஏன் தக்பீர் சொல்லும்படி சொல்கிறான், ஏன் பெருநாளை கொண்டாடும்படி சொல்கிறான் என்றால் அல்லாஹ் எமக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான். அந்த நேர்வழியை அடுத்த ரமலான் வரை நான் தக்க வைத்துக் கொள்வேன் என்பதற்காக நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்ற விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது. அன்புக்குரிய சகோதரிகளே, நாம் இந்த இடத்தில் இருந்து கொண்டு ஒரு முடிவை எடுக்க வேண்டும். எப்படி முடிவு? நான் என்னுடைய வாழ்க்கையில் 5 நேர தொழுகைகளை நான் விடமாட்டேன்.
நோன்பில் மட்டும் நான் முஸ்லிமாக வாழ்ந்து ஷவ்வாலில் நான் முஸ்லிமாக இல்லை என்றால் என்னுடைய வணக்கம் யாருக்கு நான் செய்திருக்கிறேன்? ரமலானில் இருந்த அல்லாஹ் தான் ஷவ்வாலிலும் இருக்கிறான், ஷவ்வாலில் இருந்த அல்லாஹ் தான் ஏனைய மாதங்களிலும் இருக்கிறான். எனவே எங்களுடைய தொடர்பு அல்லாஹோடு இருக்க வேண்டும், எங்களுடைய தொடர்பு மார்க்கத்தோடு இருக்க வேண்டும். 5 நேர தொழுகைகளை நான் விடமாட்டேன். குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகையை 30 நாட்களும் தொடர்ச்சியாக தொழுத மக்கள் இன்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளை தவறி போக வாய்ப்பிருக்கிறது, தவற விட்டு விடக்கூடாது. அதே போன்றுதான் குர்ஆன் ஓதல்களை நான் விடமாட்டேன், ஒவ்வொரு நாளும் நான் ஓதிக்கொண்டிருப்பேன் என்ற எண்ணத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரமலானுக்கு மட்டுமல்ல கியாமுல்லைல் நாம் தொடர்ந்து பிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஷவ்வாலுடைய மாதத்திலே ரமலானில் நோன்பு வைத்தவர்கள் ஷவ்வாலிலும் சுன்னத்தான 6 நோன்புகள் இருக்கிறது, 6 நோன்புகளை பிடிக்க வேண்டும். என்னென்ன வணக்கங்கள் எல்லாம் ரமலானிலே நாம் செய்தோமோ, சதகா என்று தான தர்மங்கள் என்று நாம் என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்தோமோ அதையெல்லாம் நாம் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இந்த இஸ்திகாமத்துடைய வாழ்க்கை எங்களுக்கு வர வேண்டும். அதற்குத்தான் அல்லாஹு தஆலா ஈமானி அறிவை தந்து சொல்லுகிறான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத். அல்லாஹு தஆலா அறிவு கொடுக்கப்பட்டவர்களை அல்லாஹு தாலா கண்ணியப்படுத்துகிறான். அறிவு கொடுக்கப்பட்ட மனிதர்களை அல்லாஹு தாலா உயர்த்துகிறான். அறிவு கொடுக்கப்பட்ட மனிதர்களை பல அந்தஸ்துக்களை அல்லாஹ் கூட்டி கொடுக்கிறான் என்று சொன்னால், இது குறிப்பிட்ட 8 வருஷம் 9 வருஷம் மதரசாக்களில் படித்தவர்களை மட்டுமல்ல, ஈமானி அறிவை கற்று தன்னுடைய வாழ்க்கையில் அமல் செய்கின்றவர்களை அல்லாஹு தாலா சொல்கின்றான். அதனால் தான் அல்லாஹு தாலா சொல்கின்றான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹுவை அஞ்சுபவர்கள் எல்லாம், இன்னமா யக்ஷல்லாஹ, அல்லாஹுவை அஞ்சுவர்கள் எல்லாம் அவனுடைய அடியார்களில் உலமாக்கள் என்று சொல்கிறான். அப்ப எனவே தக்வா என்பது மதரசாவில் படித்தவர்களுக்கு மட்டும் உரித்தானதல்ல. அல்லாஹுவை சரியாக அறிந்து சரியாக பின்பற்றுகின்றவர்கள் உலமாக்கள். தக்வா யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் அறிஞர்கள். உண்மையான தக்வா, கொஞ்சம் நாம் தக்வாவோடு வாழ்க்கை அமைத்துக் கொண்டு அல்லாஹுவை அமல் செய்து அல்லாஹ்வின் பால் செல்லுகின்றோம் என்றால், அல்லாஹுடைய அச்சத்தை சிறிய அறிவும் ஏற்படுத்துகிறது என்றால், நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான் அறிஞர்கள் என்று. அதே அறிவு நாம் எவ்வளவு படித்திருக்கிறோம், வாழ்க்கையில் எந்த அமலும் இல்லை என்று சொன்னால் அங்கு அல்லாஹ் சொல்லுகின்ற உலமாக்கள் என்ற பட்டியலுக்குள்ளே வர முடியாது. அதனால் தான் அல்லாஹு தாலா சொல்கின்றான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன் இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். நபியே சொல்லுங்கள், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். இந்த வசனத்துக்கு முன்னால் அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் மேலே அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? இரவிலும் பகலிலும் அம்மன் ஹுவ கானித். அல்லாஹு தாலா சொல்கின்றான், இரவையிலே அல்லாஹுவை சுஜூதில அல்லாஹ்வை நின்று வணங்கக்கூடிய அந்த கியாமுல்லை தொழக்கூடியவர்களை அல்லாஹு தாலா பேசிக் கொண்டு வருகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய வணக்கங்கள், வழிபாடுகள், அதன் மூலமாகத்தான் நாம் அல்லாஹ்வை நெருங்க முடியும். அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லுகின்ற, கற்பித்து தருகின்ற, ரமலான் போதிக்கின்ற அந்த ஈமானி அறிவை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அந்த உண்மையான அறிவு இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்தில் ஹஷ்யத், தக்வா, அல்லாஹுடைய அச்சம், அல்லாஹுடைய பயம் வரும். அந்த அச்சமும் பயமும் தான் எங்களை அடுத்த நாட்களுக்கு எங்களை இயக்கிச் செல்லும், அடுத்த ரமலான் வரை எங்களை இயக்கிச் செல்லும். அதனால தான் சலஃபு சாலிஹீன்கள், குறிப்பாக முஅல்லா இப்னுல் ஃபத்ல் அல் அஸ்தி ரஹிமஹுல்லாஹ், யஹ்யா இப்னு அபி கசீர் ரஹிமஹுல்லாஹ் போன்ற அறிஞர்கள் சொல்லுகின்ற செய்திகள் எப்படி என்றால், சலஃபு சாலிஹீன்கள் ரமலான் வருவதற்கு முன்னால் 6 மாதங்கள், யா அல்லாஹ் ரமலானுக்குள்ள நல்லபடியாக எங்களை கொண்டு சேர்த்து விடியா அல்லாஹ், ரமலானுக்குள்ள நல்லபடியா போற வாய்ப்பை தந்து விடியா அல்லாஹ், ரமலானில் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய வாய்ப்பை தந்து விடியா அல்லாஹ் என்று அவர்கள் பிரார்த்திப்பார்கள். ரமலான் முடிந்து விட்டால் அவர்கள் எப்படி பிரார்த்திப்பார்கள் என்று சொன்னால், யா அல்லாஹ் ரமலானுடைய காலத்திலே நாங்கள் செய்த அமல்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் என்று ரமலான் பெருநாளுக்கு அப்பாலும் அவர்கள் பிரார்த்தித்துக் கொண்டிருப்பார்கள். ரமலானை எதிர்பார்த்து 6 மாசங்கள் ரமலான் விடை பெற்று சென்றால் ரமலானில் கிடைத்த பயிற்சிகளை 6 மாசம் வாழ்க்கையிலே செயல்படுத்துவார்கள். வருடம் முழுக்க அவர்களுடைய வாழ்க்கை ரமலானை ஒட்டியதாகத்தான் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், இன்று நாம் இந்த நாட்டிலே, இந்த இடத்திலே நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். நாம் பல ஊர்களை சேர்ந்தவர்களாக இருப்போம். அதே நேரம் எங்களுடைய ஊரிலே இருக்கக்கூடிய குடும்ப உறவுகள், சொந்தங்கள் இருப்பார்கள். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், நாம் முஸ்லிம் என்ற அடிப்படையில் நாம் எல்லோரும் சகோதரர்கள். எங்களுக்கு மத்தியிலே அன்பாக இருக்க வேண்டும், பண்பாக இருக்க வேண்டும். நாம் இந்த ஊர் அந்த ஊர் என்ற பாகுபாடு பிரிவினை இருக்கக்கூடாது. நான் இந்த ஜமாத் அந்த ஜமாத் என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது. முஸ்லிம் என்ற கண் கொண்டு நாங்கள் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நாம் நமக்குள்ளே ஒற்றுமைப்படுவதை போன்று நாம் எல்லா மனிதர்களை பார்த்து சிரிப்போம், புன்னகைப்போம், சந்தோஷமாக இருப்போம். ஆனால் ஒரு விடயம், உறவுகளினுடைய விஷயம், குடும்ப உறவுகளினுடைய விஷயத்திலே நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நிறைய சகோதர சகோதரிகள், நிறைய அண்ணன் தம்பிமாருக்கிடையிலே நிறைய பிரச்சனைகள் ஷைத்தான் ஏற்படுத்துவான். ஒற்றுமையாக இருப்பது அவனுக்கு பிடிக்காது. ஒரே வீட்டில குடும்பமாக இருந்து கூட்டு குடும்பமாக இருந்திருப்பார்கள், ஒரே வீட்டில் ஒன்றாக இருந்திருப்பார்கள், ஒன்றாக சேர்ந்து ஒரே கோப்பையில ஒரே பாத்திரத்தில உண்டு குடித்திருப்பார்கள். ஆனால் திருமணத்துக்கு பின்னால் சொத்து பிரச்சனை என்று, நிலப்பிரச்சனை என்று, பொருளாதார பிரச்சனை என்று, வராசத்து அனந்தர சொத்து பிரச்சனை என்று சிறிய சிறிய விடயங்களுக்காக உறவுகள் சின்னா பின்னமாக ஆகியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். மௌத்து வரை உன்னோடு நான் பேச மாட்டேன், மரணம் வரை உன்னோடு நான் பேச மாட்டேன், உன்னுடைய ஜனாசாவிற்கும் நான் வரமாட்டேன் என்று சபதம் எடுக்கின்ற பலரை பார்க்கிறோம். எதற்காக? காசு பணத்துக்காக.
மரணித்த பின்னால் என்னுடைய தந்தை மரணித்து விட்டார், தாய் மரணித்து விட்டார்கள், என்னுடைய குழந்தை மரணித்து விட்டது, அண்ணன் மரணித்து விட்டார், தம்பி மரணித்து விட்டார் என்று அழுது புலம்பி பல பேர் அவர்களுடைய கவலைகளை தெரிவிப்பதை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரிகளே, இன்று நாம் இங்கே வந்திருக்கிறோம். அடுத்த ரமலானில் நாம் இங்கிருப்போமா, அடுத்த பெருநாளில் இங்கிருப்போமா, மண்ணுக்குள்ளே இருப்போமா என்று யாருக்கும் தெரியாது. அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரு விடயத்தை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். சென்ற வருடம் எங்களோடு இருந்தவர்கள் இங்கே கிடையாது. ஒரு சிலர் கபருக்கு அடியிலே இருப்பார்கள், ஒரு சிலர் எங்கள் கண்காணாத இடத்திலே இருப்பார்கள், ஒரு சிலர் எங்களால் பார்க்க முடியாத போன்ல மட்டும் பார்க்கக்கூடிய நிலையிலே இருப்பார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, நாம் எங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற குரோதம், பகைமை போன்ற அந்த கெட்ட எண்ணங்களை, சிந்தனைகளை, உணர்வுகளை, பண்புகளை தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹுக்காக எல்லா மனிதர்களையும் மன்னித்து சலாம் சொல்லி உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் சகோதரர்களே. நாம் பெருநாளைக்காக இந்த பயான்ல சொல்லப்பட்டது என்பதற்காக மாத்திரம் உடனே போய் சலாம் சொல்லிவிட்டு நாம் அப்படி பிரிந்து விடுவது அல்ல. அல்லாஹுக்காக நாங்கள் எங்களுடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். தாயோடு சிலர் பேசுவதில்லை, தந்தையோடு பேசுவதில்லை, மனைவி மக்களோடு பிரச்சனை என்றால் அதனை சுமூகமாக தீர்த்து கொள்ளுங்கள். குடும்ப உறவை பிரிந்து வாழ்வர்களுடைய அமல்கள், துவாக்களை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை. குடும்ப உறவுகளை பிரிந்து வாழ்வர்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை, அவருடைய அமல்கள் உயர்த்தப்படுவதில்லை. எனவே அதிலே குறிப்பாக தாய் தந்தை, எங்களை அன்பாக பாசமாக வளர்த்த தாயும் தந்தையும் இன்று எங்களை விட்டு பிரிந்து சென்றிருக்கலாம். அவர்களுடைய மனசு நோகும்படி நாம் நடந்திருந்தால் நாம் இன்றே மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும், இன்றே மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும் சகோதரிகளே. ஏனென்றால் நாம் நினைத்துக் கொண்டிருப்போம், பிறகு கேட்கலாம், ஒரு மாசம் கழித்து கேட்கலாம், நாட்டுக்கு போனா கேட்கலாம் என்று. சில பொழுது நாட்டுக்கு நீங்கள் போவீர்கள், எமர்ஜென்சி தொலைபேசி அழைப்பு வரும், இவருடைய தந்தை மையத்தாக இருக்கிறார் என்று. அப்பொழுது அழுது புரட்டி கொண்டு விமானத்திலே ஏறி கதறிக்கொண்டு செல்வீர்கள், பாப்பா மையத்தாக இருப்பார், அநியாயம், ஒரு வாரத்துக்கு முன்னால் பேசியிருக்கலாமே, 2 வாரத்துக்கு முன்னால் பேசியிருக்கலாமே, தம்பி மரணித்து விட்டான், அண்ணன் மரணித்து விட்டான் என்று அந்த அவசரமாக நீங்கள் செல்லுகின்ற பொழுது அந்த அழுகைக்கு எந்த பயனும் கிடையாது, அந்த உணர்வுகளுக்கு எந்த பயனும் கிடையாது. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, காலம் வேகமாக செல்கிறது. நேற்று ரமலான் வந்ததை போன்றிருந்தது, இன்று எங்களை விட்டு அது விடைபெற்று சென்று விட்டது. அன்புக்குரிய சகோதரிகளே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இன்று இருக்கின்ற எங்களுடைய உள்ளங்களை பக்குவப்படுத்தி தக்குவா என்ற இறை சுத்தியை எங்களுடைய உள்ளத்துக்கு அணிவித்து, அந்த உண்மையான ஆடையை அணிவித்து, உள்ளத்திலே இருக்கின்ற குரோதம், பகைமை எல்லாவற்றையும் நீக்கி நட்பண்புகளோடு எங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழ்வதில் கவனம் செலுத்துங்கள். இந்த உரைக்கு பின்னால் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து சொல்கின்றேன், என்னுடைய கடமையை சொல்லிவிட்டேன், நீங்கள் பாரதூரமாக நினைக்காமல் இருக்கலாம். உங்கள் உறவுகளினுடைய விடயத்திலே நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். எனவே குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழ்வதற்கு இன்றைய முடிவு செய்யுங்கள். என்ன அநியாயம் நடந்தாலும், என்ன அட்டூழியம் உங்களுக்கு நடந்தாலும், நீங்கள் அல்லாஹுக்காக மன்னித்து விட்டு கொடுத்தால் அல்லாஹ் நிச்சயமாக உங்களை கண்ணியப்படுத்துவான், அல்லாஹ் உங்களை உயர்த்துவான் என்ற செய்தியை நான் சொல்லிக் கொள்கிறேன் அன்புக்குரிய சகோதரர்களே. அதே போன்றுதான் கடைசியாக எங்களுடைய வாழ்க்கை ஈமானிய அறிவோடு இஸ்திகாமத்தோடு எங்களுடைய வாழ்க்கை இருந்தால் மௌத்து வரை நாங்கள் நிச்சயமாக அல்லாஹுடைய பாதையிலே பயணிக்க முடியும். எங்களுடைய அமல்கள் சிறப்பாக எங்களுடைய கடைசி மரணம் வரை இருக்கும். அதற்கு அடிப்படை ஈமானிய அறிவு. அந்த ஈமானிய அறிவு எதை சொல்கிறது? இஸ்திகாமத், மௌத்து வரை நாங்கள் சிறப்பாக அமல் செய்ய வேண்டும் என்பதைத்தான் சொல்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த 29 30 நாட்கள் வழமையாக 29 30 என்று நாங்கள் பிடிக்கக்கூடிய இந்த நோன்பு 30 நாட்கள் அல்லாஹு தாலா நோன்பு தந்திருக்கிறான். எதற்காக தந்திருக்கிறான்? அடுத்த 11 மாசங்களுக்கு இந்த ரமலான் பயிற்சியாக அமைய வேண்டும். அடுத்த 11 மாசங்களுக்கு ரமலான் என்ன செய்யணும்? பயிற்சியாக அமைய வேண்டும். இப்ப இந்த மனிதன் எப்படி நோன்பு பிடித்துக் கொண்டு பொய் பேச மறுத்தானோ, களவெடுக்க, புறம் பேச, பாவம் செய்ய, அசிங்கமான விடயங்கள் செய்ய அவன் எப்படி மறுத்தானோ, அதை செய்யும் பொழுதெல்லாம் அவனுக்கு உள் மனசு குத்துச்சுதோ, இது போன்று தன்னுடைய ஐம்புலன்களை அடக்கி, ஆசா பாசங்களை அடக்கி அல்லாஹ் சொல்லுகின்ற வழிப்படி இந்த ரமலானில் பெற்ற பயிற்சியை போன்று அடுத்த 11 மாதத்தையும் அவன் வாழ்க்கையில் கடைபிடித்தால், இந்த 30 நாளை புறம் என்ன வந்தது? என்ன வந்தது? இந்த 30 நாளை புறம் பெருநாள் வந்திருக்கிறது. இந்த 30 நாள் நோன்பு நோற்றதற்காக அல்லாஹ் பெருநாளை தந்திருக்கிறான் என்று சொன்னால், எங்களுடைய வாழ்க்கை முழுக்க ரமலானாக இருந்தால் எங்களுடைய மரணத்தை அல்லாஹ் பெருநாளை போன்று ஆக்குவான். பெருநாள் தினத்தில் யாராவது கத்துறோமா, கதறோமா? இல்லை, மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறோம். எங்களுடைய வாழ்க்கை ரமலானாக இருந்தால் 30 நாட்கள் நோன்பு பிடித்த உனக்கு 31வது நாள், முதலாவது நாள் ஷவ்வாலுடைய முதலாவது நாள் பெருநாள் என்றால், இதே 30 நாட்களை போன்று ஆயுள் முழுக்க இருந்தால், வாழ்க்கை முழுக்க இருந்தால் உங்களது மரணம் பெருநாளாக இருக்கும். அந்த நாளில் நீங்கள் அல்லாஹுவை சந்திக்க, அல்லாஹுடைய விருந்துபசாரத்தை நோக்கி செல்லுகின்ற அந்த பெருநாளுக்கான ஒத்திகையாக இந்த பெருநாளை நாம் ஆக்கிக் கொள்வோம். அல்லாஹு தாலா இந்த பெருநாளிலே அல்லாஹுவை துதித்து அவனை பெருமைப்படுத்தி இஸ்திகாமத்தோடு ஈமானி அறிவை பெற்று வாழ்க்கையிலே முழுக்க முழுக்க அவனை மாத்திரம் கட்டுப்பட்டு வணங்கி வழிபடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்ம எல்லோரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.